இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு, லைட்டா நல்லா இருக்கு, அட நல்லா தானையா இருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளே சொல்லிக்கணும் போல. அந்த மாதிரி தான் இந்த வாரம் ஃபுல்லாவே இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த ஃப்ரீ டாஸ்க்னு ஒரு கான்செப்டை கொண்டு வந்து அதுல ஒரு டாஸ்க் ஒன்று கொடுக்குறாங்களே, எப்பா எப்பேற்பட்ட டாஸ்க்கு. நடுவில் ஃபேமிலி வர வச்சிருவாங்களா, அதுக்கு நடுவில் ஒரு டாஸ்க் கொடுப்பாங்களா, அதுக்கு நடுவில் ஒரு கியூரியாசிட்டி, அதாவது இந்த டாஸ்க்கை பிடிச்சாதான் ஃபேமிலி வந்து மீட் பண்ண முடியும். ஸோ இது வந்து மக்கள் வந்து ஒரு ஆர்வத்தோட பார்ப்பாங்க, அவங்க முடிப்பாங்களா மீட் பண்ணுவாங்களா, முடிப்பாங்களா மீட் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட பார்க்கணும்னு இந்த டாஸ்க்கை டிசைன் பண்ணியிருக்கானுங்க. ஓவராலாக இன்னைக்கு இந்த எபிசோட பார்க்கும்போது எங்கேஜிங்காக இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல. ஆனால் அவங்க டிசைன் பண்ண ஒரு டாஸ்க் இருக்குல்ல, அது ரொம்ப மட்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா அமித்துக்கும் கனிக்கும் நடுவில் ஒரு தேவையில்லாத சண்டை, அதுக்கு நடுவில் பார்வதியும் விக்ரமும் சொல்லிட்டு காமெடியும் ஒன்று பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதுக்கு நடுவில் ஒரு கிரிஞ்சை ஒரு பண்ணி தொலைச்சானுங்க. இதுக்கு நடுவில் கானா வினோத் அவங்க ஒய்ஃபை போட்டு பொல பொலன்னு பொழகுறாங்க. உண்மையிலே சொல்கிறேன், அவங்க ஒய்ஃபை கேட்ட கேள்விலாம் இருக்குல்ல, எங்கெங்க இருந்தீங்க? ஆக்சுவலாக விஜய் சேதுபதி இப்போ பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுவார்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மேட்டர் எல்லாமே நடந்தது, இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா டீட்டெயில்டாக பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த வீடியோ இன்னும் 4 பேருக்கு சஜஸ்ட் ஆகும். அப்போ தான் நான் போடுற நிறைய கண்டென்ட் எல்லாருக்கும் வந்து சேரும். ஸோ பார்த்து பண்ணி விட்ருங்க, ஓகேங்களா? ஒன் பை ஒன்னா பார்க்கலாமா? முதல்ல இந்த கனி அமித் இவங்க ரெண்டு பேரும் காலையில் அங்கே தான் சண்டையிலேருந்து ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக நேற்று நைட்டே அந்த டாபிக் பேசினாங்க. இந்த மாதிரி வந்து இது விஜே பார்வதி பின்னாடி வந்து கமருதீன் பாருங்க, ஆமா கமருதீன் போவா அப்படி, இன்னொன்று அமித் விஜே பார்வதி எங்க இருக்காங்களோ அங்கெல்லாம் அமித் இருக்காரு அப்படின்ற மாதிரி கனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் பாஸ் பண்றாங்க. சும்மா ஃபன்னாக தான் பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து அமித் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஆங்கிள் புரிஞ்சுக்கிறாரு. அவங்க பேசுறது எப்படின்னா ஒரு குரூப், அதாவது இப்போ நாங்கள் எப்படி ஒரு குரூப், அதே மாதிரி பார்வதி பின்னாடி நீங்க ஒரு குரூப், இன்னொன்று நீங்க ஆமா சாமி போடுற ஆள் அப்படின்ற மீனிங் தான் அவங்க பேசுறது, ஓகேங்களா? பார்வதி எங்க இருக்காங்களோ அங்கே தான் கூட உட்காந்துருப்பாரு, அவங்க என்ன சொல்றாங்களோ ஆமா சாமி போடுவாரு, கிட்டத்தட்ட அந்த மீனிங்ல அவங்க சொன்னது. ஆனா அமித் அது எப்படி புரிஞ்சுக்கிட்டாருன்னா, அப்ப பார்வதி எங்க இருக்காங்களோ நான் அங்க இருக்கேன், பார்வதி பின்னாடியே நான் சுத்துறேன் அப்படின்னா அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? அதாவது இவர் எப்படி புரிஞ்சுக்கிட்டாருன்னா, எஃப்ஜே வந்து உங்களை கலாச்சாரம் அந்த டாஸ்க்ல, ஸோ அதை மீன் பண்ணி இவர் அப்படி புரிஞ்சுக்கிட்டு அது ரொம்ப பர்சனலா எடுத்துக்கிட்டாரு. அவங்க ரொம்ப ஃபன்னாக தான் சொல்லியிருப்பாங்க. நைட்டே அவர் பிடிக்கலன்னு சொல்லும் போது சாரிங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க, சிரிச்சுக்கு தான் சொல்லியிருப்பாங்க. அவங்க இந்த ஒரு ஆங்கிள் அவங்களுக்கு புரியவே இல்லை. ஆக்சுவலாக கனி மேலே நம்மளுக்கு கனியை போட்டு போகணும்னு 1008 பாயிண்ட் இருக்குது, அது வேற விஷயம். ஆனால் இந்த இடத்துல உண்மையில கனி மேலே தப்பு இல்லைங்க. ஏன்னா கனி வந்து அவங்களுக்கு இந்த ஆங்கிள் இப்படி அமித் யோசிக்கிறாருன்னு தெரியல. அமித் அது நைட்டே பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி ஒன்று கொடுத்துருந்தாருன்னா அவங்க கொஞ்சம் சீரியஸ் ஆயிருப்பாங்க. ஓகே அவர் இந்த ஆங்கிளில் பேசுறாரு போல அப்படின்ற மாதிரி சீரியஸ் ஆயிருப்பாங்க. இவர் நார்மலாக சொல்லவும் இதை எதுவும் எக்ஸ்பிளைன் பண்ணாமல் நார்மலாக சொல்லவும் நார்மலாக சிரிச்சுட்டு சாரி சொல்லிட்டாங்க. அமித் அப்படியே மனசுக்குள்ள போட்டு வெம்பிக்கிட்டே இருந்தா அப்படி. ஸோ காலையில் வந்தோடனே வேற ஒரு விஷயமா திவ்யா, கனி, சாண்ட்ரா இவங்களாம் போட்டு கலாய் கலாயம் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க அமித்தை. ஸோ இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இவர் இந்த பாயிண்ட் எடுத்துட்டு வந்துட்டாரு. நீங்க ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு நீங்க கோச்சிக்கிறீங்களே, அப்போ என்ன வந்து இந்த மாதிரி சொன்னீங்களே அது எனக்கு தப்பா தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு முடிஞ்ச பாயிண்ட் திருப்பி எடுத்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு. கனி போட்டு லெஃப்ட் ரைட்டு வாங்கிட்டாங்கன்னு சொல்லணும் அமித்தை. அமித்துக்கு தேவையில்லாத வேலை. அதாவது இந்த பாயிண்ட்ல வந்து நைட்டு முடிஞ்சிருச்சு, சாரியும் கேட்டாங்க, முடிஞ்சு போச்சு. காலையில் அது எடுத்துட்டு வந்து அதை ஒரு பஞ்சாயத்தாக்கி அதுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க பேச விடுவீங்களா மாட்டீங்களா, நான் பேசணுங்க பேசணுங்கன்னு சொல்லிட்டு பேசு பேசுன்னு பேசினாரு. கனியும் திருப்பி பேசு பேசுன்னு பேசி விட்டாங்க. இந்த இடத்துல அமித் கிட்ட பாயிண்ட் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இருக்கு. அமித் கிட்ட ஒரு பாயிண்ட் இருக்கு. ஆனா அது எப்படி சொல்றது, ஒரு செல்லாத பாயிண்ட் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா கனி கிட்ட வேலிட் ரீசன் இருக்கு. நீங்க இந்த ஆங்கிள் புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்றது எனக்கு தெரியவே தெரியாதுங்க. இப்படி ஒரு ஆங்கிள் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருந்தா நான் அப்பயே மன்னிப்பு கேட்டு காலில் வந்து மன்னிப்பு கேட்டு அப்படியே போயிட்டு இருப்பேன்.
அது எனக்கு தெரியாது. ஸோ எனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நீங்கள் ஒரு விஷயமா புரிஞ்சுக்கிட்டு என் மேலே வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, நான் அப்படி தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்ல வந்தீங்கன்னா அது என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்னு கூப்பிட்டு வச்சு அமித் ரெண்டு கொட்டு ஓட்டிட்டாங்க. அமித்தை பொறுத்த வரைக்கும், அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஓகே நம்ம மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க, இதை வச்சு கனியை பொழப்போன்னு நினைச்சாரு, பட் பொழக்க முடியல அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் கிளியராக தெரியுதுங்க, இங்கே பார்வதி கூட அமித் இருக்கிறதுனால ஏகப்பட்ட கிரிட்டிசிசம் வீட்டுக்குள்ளேயே வருது, வெளியும் வருது. அமித் ஏன் பார்வதி வந்து கொஞ்சம் விலகி இருந்தாதான் என்ன, எனக்கு புரியலையே. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொல்லவா, அவருக்கு ஒரு சில விஷயம் வந்து சரியா நடக்காதது காரணம் வந்து அவர் சேர்ந்திருக்க கேங்கும் கூட தான். அமித்துக்கும் சரி கானா வினோத்துக்கும் சரி ரெண்டு பேருமே அடிக்கடி ரோஸ்ட் வாங்குறது யாராலும் பார்த்தீங்கன்னா பார்வதியால தான். இப்போ சம்பவம் பண்ணுறதுலாம் பார்வதி, வேலை செய்யாமல் இருக்கிறது பார்வதி. அமித்தோட கேப்டன்சிலையும் பார்த்தீங்கன்னா பார்வதியால் தான் அமித் வந்து கும்மா குத்து வாங்கினாரு. கானா வினோத் கேப்டன்சிலையும் பார்வதியால் தான் கானா வினோத் கும்மா குத்து வாங்கினாரு. ஸோ ரெண்டு பேருமே அங்கே கெட்டு போனது எதால, பார்வதியால தான். ஆனால் ரெண்டு பேரும் திருப்பி திருப்பி அங்கேயே போய் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இதுக்கப்புறம் கனியோட ஃபேமிலி என்ட்ரி கொடுக்குறாங்க. கனியோட ஃபேமிலியில் விஜயலட்சுமின்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, அவங்க சிஸ்டர் சும்மா வந்து புட்டு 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 வச்சாங்க. இங்கே வந்து நீ அன்பை மட்டும் கொடுக்கறதுக்கு வரலமா, கிச்சனில் மட்டும் வேலை செய்யறதுக்கு வரல, கண்டென்ட்டை கொடுக்கணும். அதாவது என்ன கண்டென்ட், 1 ஹவர் ஷோவில் நீ வரணும், வருவியா சத்தியம் பண்ணு அப்படி, சத்தியம் தான் கேட்கல, மற்றபடி பார்த்தீங்கன்னா 1 ஹவர் ஷோவில் வரணும், இருக்கக்கூடிய 3 வாரம் நீ 1 ஹவர் ஷோவில் வர அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு கனி பாருங்க, இதுக்கப்புறம் சும்மா ஒரு எறும்பு போச்சுன்னா கூட இந்த எறும்பு ஏன் இங்கே போகுது, ஏன் இங்கே போகுது, அப்போ இதுக்கு யார் காரணம் அப்படின்ற மாதிரி கேட்க போறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொளுத்தி போட்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா கனியோட ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அவங்களோட டாட்டர்ஸ் ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி அவங்களும் வந்திருந்தாங்க. ஸோ விஜயலட்சுமி பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி சீசன் 2ல வந்து அந்த வித்தையை வந்து மொத்தமும் கற்றுக்கிட்டு அதை தப்பு தப்பாக பண்ணி வெளியே போன ஒரு ஆள், ஓகேங்களா. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, என்னோட எக்ஸ்பீரியன்ஸுங்க, நான் வந்து எனக்கு இவ்வளோ நாள் இருக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்கல, உனக்கு இந்த சான்ஸ் கிடைச்சிருக்கு, அதை கரெக்டாக யூஸ் பண்ணு. நீங்கள் வந்து விக்ரம் கூட உட்காந்து பேசுறதுக்கு பெஞ்சை தேய்க்கிறதுக்கு நீ வரல, ஒழுங்காக வந்துட்டு வந்தமா ஒரு கேம் ஆடினமான்னு வெளியே வா, கேம் ஆடாமே வெளியே வந்துடாத, நீ பேசுறது எதுவுமே 1 ஹவர் ஷோவில் வரல, 1 ஹவர் ஷோவில் வரா மாதிரி ஏதாவது பண்ணு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா அவங்க இன்டைரக்டா பார்வதி மாதிரி பண்ணுன்றாங்க. பார்வதி எப்படி பண்ணுது அதே மாதிரி நீ இறங்கி பண்ணணும், இங்க வந்து அதுதான் என்டர்டைன்மெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது ஒரு ஆங்கிள் பார்க்கும்போது கரெக்ட் தான். ஏன்னா ஒரு ஆங்கிள் கனி வந்து பார்த்தீங்கன்னா சில சண்டைகள் போடுறாங்கல்ல, அது மட்டும் தான் வெளியே தெரியும், கரெக்டாக. கனி உட்காந்து அங்கங்கே பேசுறது வந்து பெருசாக வெளியே தெரியாது. அதை தான் விஜயலட்சுமி சொல்றாங்க, நீ என்ன மாதிரி ஆடணும் கனி, நான் எப்படி சீசன் 2ல ஆனேன் அதே மாதிரி நீயும் ஆடி இருக்கணும், உனக்கு சேனல் வந்து சப்போர்ட் பண்ணலையான்னு கேட்டால் அதெல்லாம் எல்லாம் சப்போர்ட் தான் பண்றாங்க அப்படின்னு அவங்களே ஓப்பனாக ஒத்துக்கினாங்க. இப்போ தெரியுதா விஜய் டிவி கனிக்கு சப்போர்ட் பண்ணது சொன்னல, நம்புனீங்களா நீங்க? இதுதான் அவங்களே அவங்க வாயால ஒத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி சேனல் சப்போர்ட் பண்ணலையா அப்படின்னு கேட்டால் எல்லாமே இருக்கு, ஆனால் நீ அங்கே ஒழுங்கா பண்ணல அப்படின்ற மாதிரி அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. எம்மா விஜயலட்சுமி, இவ்வளோ நாளாக நாங்கள் சொல்லும் போது எவனும் நம்பல, கனிக்கு சேனல் சப்போர்ட் பண்ணுதுடா சப்போர்ட் பண்ணுதுடான்னு சொன்னா அது எப்படி கனிக்கு மட்டும் சப்போர்ட், அப்ப மற்றவங்களுக்குலாம் என்ன நீங்க இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு அம்மா சொல்லிட்டு இருந்தானுங்க. இன்னைக்காவது தெரிஞ்சுக்கோங்க உண்மையை. விஜயலட்சுமி அவங்க வாயால வாக்கு மூலம் கொடுத்துட்டாங்க, சேனல் வந்து அங்கே சப்போர்ட் தான் பண்ணுது. ஆனால் அவ்வளோ சப்போர்ட் பண்ணியும் உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை, ஏதாவது பண்ணனா அதை வந்து வெளியே காமிப்பாங்க அப்படின்ற மாதிரி விஜயலட்சுமி சொல்றாங்க. பார்க்கலாம் கனி இதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்டு இந்த இன்புட்ஸ்லாம் கேட்டு அப்படியே வெறித்தனமா வேகமா சரி வெறித்தனமா கொடூரமா ஆட போறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அவங்க சொன்னதுக்கான மீனிங் அதான், பார்வதி மாதிரி நீ ஆடணும், ஒன் ஹவர் ஷோல வரணும்னா இருக்கிற எல்லா பிரச்சனையும் தலையில இழுத்து போட்டுக்கோ, எல்லாத்துலயும் போய் மூக்கணும்ல, ஒரு பிரச்சனை ஒன்று நடக்குதா ஏன்னு கேட்காம இருக்காது, போய் உள்ள போய் நீ நுழைஞ்சு என்னன்னு கேளு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனிவேஸ் விஜயலட்சுமி கொடுத்த அட்வைஸ் எல்லாம் கனி கேட்டு எப்படி நடந்துக்க போறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கடுத்து சபரியோட ஃபேமிலி. அதுக்கு முன்னாடி கனி வந்து அந்த டாஸ்க் பண்ணும்போது ஓடி போய் உள்ள அழுதாங்களே, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏன்னா லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கனி, சபரி, வினோத் எல்லாருமே கதறி கதறி அழுகுறாங்க. எனக்கு ஒன்று புரிஞ்சிக்க முடியுது, அது எமோஷன் தான், ஓகே புரிஞ்சிக்க முடியுது. எப்படி இருந்தாலும் இவனுங்களுக்கே தெரியும் அது 5 நிமிஷம் டாஸ்க் தான், முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள தான் வரப்போறேன்னு. பிக் பாஸ் முடியல, பிக் பாஸ் முடியல, பிக் பாஸ் பிக் பாஸ் முடியல. டேய் என்னடா இல்ல என்னடா பண்றீங்க? 5 நிமிஷத்துல முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள தானே வரப்போறீங்க, 2 ஹவர் விடுறாங்களா உங்களுக்கு தான், அப்புறம் என்ன Bigg Boss Bigg Boss Bigg Boss. ஐயோ இவனுங்க பண்ற அழிச்சாட்டியம் இருக்க தாங்க முடியலங்க. என்னன்னு நினைக்கிறீங்க? அந்த ஒரு டாஸ்க்கை வந்து கொடுத்துட்டு, டாஸ்க்கு கனி கொடுத்த டாஸ்க்கு டஃப்பான டாஸ்க் தான், மற்றவங்களை கம்பேர் பண்ண கொஞ்சம் டஃப்பான டாஸ்க்னு வச்சுக்கோங்களேன். டாஸ்க்கு என்னவா வேணா இருந்துட்டு போட்டோம், ஆனால் அந்த டாஸ்க்கை முடிச்சுட்டு வீட்டுக்குள்ள தான் வரப்போறாங்கன்னு தெரியும். அந்த டாஸ்க்குன்னு உள்ள போய் நின்னோன்னா அங்கே கதறி கதறி அழுவுறது. எனக்கு தெரிஞ்சு இந்த சாண்ட்ரா உதைக்கணுங்க. சாண்ட்ரா ஆரம்பிச்சு வச்சுது, ஆஹா இப்படி தான் வந்து இது வந்து டிராமா பண்ணணும், இப்படி தான் உள்ள போகணும்னு அழுவணும், அங்கே அழுதுகிட்டே பர்ஃபார்ம் பண்ணணும், திருப்பி அப்படியே பார்த்தீங்கன்னா அழுகை நிறுத்திட்டு வீட்டுக்குள்ள ஓடியாரணும். இவ்வளவுதான் சிம்பிள், ஒரே ஃபார்மேட்டு. அதே ஃபார்மேட்டை தான் சாண்ட்ரா வந்து ஆரம்பிச்சு வச்சாங்க. நெக்ஸ்ட் கனி ஃபாலோ பண்றாங்க, சபரி ஃபாலோ பண்றாங்க, அதுக்கடுத்து வினோத் ஃபாலோ, எல்லாம் அதே ஃபார்மேட்டு. உடனே சில பேர் வந்துருவாங்க, ஃபேமிலி எமோஷன் இப்படி தான்டா இருக்கும் அப்படின்ற அம்மா சொல்லுவீங்க. ஏங்க எமோஷன் இருக்க தப்பு கிடையாது, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா ப்ராக்டிக்கல்னு ஒன்று இருக்குல்ல, யோசிச்சு பாருங்களேன். நீங்களே ஒரு 100 நாள் இல்லைங்க வெளியூரில் போய் வேலை செஞ்சுட்டு வரீங்க, உங்கள் ஃபேமிலி உங்க கண்ணு முன்னாடி பார்த்துறீங்க, ஓகே உங்களுக்கு எமோஷன் இருக்குது எல்லாமே ஓகே. ஆனால் அதுக்கடுத்து இப்போ உங்களுக்கு வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க, முடிச்சுட்டு வந்து உங்கள் ஃபேமிலி தான் மீட் பண்ண போறீங்கன்னு உங்களுக்கே தெரியும். தெரிஞ்சு ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? எனக்கு என்னன்னா உங்களுக்கு வந்து இப்போ அந்த டாஸ்க் வந்து மக்களுக்கு விறுவிறுப்பா அப்படிலாம் இருக்கான்னு கேட்டால் ஒன்றும் இல்லை. அதாவது அந்த டாஸ்க்கை முடிப்பாங்களா இல்லையா, இங்கே ஃபேமிலியை மீட் பண்ணுவாங்களா இல்லையா, என்ன நடக்க போகுது, திடீர்னு தொடரும் அப்படின்ற மாதிரி சீரியல் மாதிரிலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. விஜய் டிவி சீரியல் கூட கொஞ்சம் வந்து சுவாரஸ்யம் இருக்கும் போல இருக்குது. ஐயோ நாளைக்கான எபிசோடு எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி சீரியல் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக அதுவாவது கொஞ்சம் சுவாரஸ்யம் உங்களுக்கு இருந்திருக்கும் போல. ஆனால் கண்டிப்பாக பிக் பாஸ் வந்து அந்த சுவாரஸ்யம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஆனால் அந்த டாஸ்க்கை வச்சு உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க. எனக்கு தெரிஞ்சு போன சீசன் கொஞ்சம் பெட்டராக இருந்தது. போன சீசனில் அந்த எப்படி சொல்றது, அது என்னது கருத்து முரண்களா, முரண்பாடு, அந்த முரண்பாடு சொல்லிட்டு போங்கன்னாங்களே, அந்த மாதிரி ஏதாவது ஒரு இளவு வெஸ்ட்டு போயிருக்கலாம். அதை விட்டுட்டு மலையாள பிக் பாஸை காப்பி பண்ணுறேன், அங்கே இருக்க டாஸ்க்கை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு செதைச்சிட்டானுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவேஸ் இப்போ வந்து அதுக்கடுத்து சபரி ஃபேமிலி வருது. சபரி சேம் அதே ஃபார்மேட்டு, அம்மாவை பார்க்குறாரு, பார்த்த உடனே அழுகுறாரு, உள்ள போய் அழுகுறாரு, அழுதுகிட்டே டாஸ்க்கை பர்ஃபார்ம் பண்ணுறாரு. பர்ஃபார்ம் பண்ணி முடிச்சுட்டு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த டிஸ்கஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அவங்க அக்கா ரெண்டு பேருமே ரொம்பவே டீசெண்டாக பேசிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அது வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க பேசின போது ரொம்ப நேச்சுரலாக இருந்தது. சபரி வீட்டில் பேசும்போது ரொம்ப ரொம்ப நேச்சுரலாக இருந்தது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே சொன்னது, யார் கேமையும் நீ கீழே இருக்காத, உன் கேமு நீ ஆடு. அது மட்டும் இல்லாமல் ஏன்டா ஒரு இடத்துல மிச்சர் மாதிரி இருக்க, உனக்கு ஒரு கேள்வி இருக்குன்னா வந்து கேளுடா, அங்கே ஒரு தப்பு நடக்குதுன்னா நீ எதிர்த்து கேட்கணும்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தயவு செஞ்சு வீட்டில் சொல்லிட்டாங்கடா சபரி, இதுக்கப்புறமாவது வாங்குற பேமெண்ட் உங்கள் வீட்டில் சொல்கிறாங்க இல்லை சரி, ஆனால் வாங்குற பேமெண்ட்டுக்காவது ஏதாவது கேள்வி கேள்றா. 1 ஹவர் ஷோவில் கனியாவது பரவாயில்ல, 1 ஹவர் ஷோவில் வரல அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க. இவன் லைவ்லேயே வர மாட்டாங்க. லைவ்லேயே சபரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரம் தான் இந்த குழந்தைங்க கூட விளையாடும் போது கொஞ்சம் வரானே தவிர லைவ்லேயே சபரி என்ன பண்ணுறானே தெரியாது, எங்கே இருக்கானே தெரியாது. அவன் பாட்டுன்னு உலாத்திக்கிட்டு இருப்பான், ஒரு மாதிரி அவனே ஒரு உலகத்தில் இருப்பான். ஸோ அப்படி தான் இருக்கான். அவங்க அம்மா அக்கா ரெண்டு பேருமே அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, உன் கேம் நீ ஆடு, எல்லா பிரச்சனையும் கேளு, அதில் நான் என்னவோ அது பக்கம் நில்லு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. டூ லேட், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. 3 வாரத்தில் அப்படியே நாயத்தை அப்படியே நாட்டாம நில நாட்டுருவாரு சொல்லிட்டு போறாங்க. சரி ஓகே, ஏதோ சொல்லிட்டு போறாங்க, என்ன பண்றாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் இதுதாங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், கானா வினோத் ஃபேமிலி. கானா வினோத் அவங்க ஒய்ஃப் பாக்கியா, இவர் வந்து பாக்கி பாக்கின்னு கூப்பிட்டு அவங்க ஒரு கவுண்டர் போட்டாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து பாக்கினா எவ்வளோ பாக்கின்னு கேட்டுற போறாங்க அப்படின்ற மாதிரி கவுண்டர் போட்டாங்களே, சரியான பேர் தான் ரெண்டு பேரும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. மாத்தி மாத்தி கவுண்டர் போடுறாங்க. கானா வினோத்தை வச்சு செதைச்சிட்டாங்க, பொழந்து தள்ளிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். உண்மையிலே சொல்றேன், இந்த கானா வினோத்தை போட்டு எப்படின்னா ரெண்டு விஷயத்தை அவங்க மென்ஷன் பண்ணாங்க. ஒன்று வந்து நீ யார் பேசினாலும் பேச விட மாட்டேற, தயவு செஞ்சு அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டு தொலை, எடுத்தோன்னு கோவப்படாத. நான் என்ன கோவப்படுறேன், இப்போ என்ன பண்ற, கோவம் தானே படுற, இதை தான் சொல்றேன் பண்ணாதுன்னு ஒழுங்கு மரியாதை ஒருத்தவங்க சொன்னா தயவு செஞ்சு கேளு, கேட்டு தொலை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. விஜய் சேதுபதி ரொம்ப நிம்மதியாக இருக்கும். இதை தாங்க வார வாரம் அந்த மனுஷன் சொல்றேன், எங்கே கேட்குறாரு, அட்லீஸ்ட் உங்க வீட்லேருந்து வந்து சொன்னீங்களே, இதுக்கப்புறமா கேட்குறாரு என்னன்னு பார்க்கலாம். இந்த ஒரு பாயிண்டா, அதாவது மற்றவங்க பேசும்போது என்ன சொல்றான்னு கேளு அப்படின்றது மொதல் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட் என்னன்னா அரோரா, அதாவது இவர் அங்கங்கே பார்த்தீங்கன்னா கட்டி கட்டி பிடிக்கிறது, அக்கில் போய் கிள்றது, இந்த மாதிரி வேலைலாம் பண்ணிட்டு இருந்தார்ல. ஸோ அந்த வீடியோலாம் வைரல் ஆகிட்டு இருந்ததுல அதை எடுத்து சொல்கிறாங்க, நீ தப்பாக எண்ணத்தில் பண்ணல, அவங்களும் அதை தப்பாக புரிஞ்சிக்கல, ஆனால் அந்த வீடியோ பார்க்கும்போது யார் வேணால் எப்படி வேணால் எல்லாம் என்ன மாதிரி புரிஞ்சிக்க மாட்டாங்க, தப்பாக புரிஞ்சிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீ அதுக்கப்புறம் வெளியே வந்து 100 இன்டர்வியூ கொடுத்தாலும் உன்னால் ஜஸ்டிஃபை பண்ண முடியாது, நடந்தது நடந்தது தான், அதனால் மூடிக்கிட்டு கையை காலை அடக்கிக்கிட்டு ஒடுக்கிக்கிட்டு அமைதியாக இரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இன்னொரு மேட்டரும் சொல்கிறாங்க, வீட்டுக்கு வா, பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், என்னென்ன வீடியோ நானும் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், வீட்டுக்கு வா உன்னை போட்டு பொழக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்குமே கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணுது. கானா வினோத் இதுக்கப்புறமாவது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிரியா, அவங்க இன்டெரக்டாக சொல்லிட்டு போகிறாங்க, கொஞ்சம் அரோரா கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இரு அப்படின்ற மாதிரி. எங்க இருந்து உனக்கு புரிஞ்ச மாதிரி தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றதுல ஒரு கன்சர்ன் இருக்கு. டேரெக்டாக அது வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக சொல்ல முடியாது, ஆனால் அவங்க இன்டெரக்டாக மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா புரியுற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் இவருக்கு புரிஞ்ச மாதிரி தெரியல. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றதுல பாயிண்ட் இருக்கு, நீ தப்பான எண்ணத்தில் பண்றியோ இல்லையோ, ஆனால் அந்த ஃபுட்டேஜ் பார்க்கும்போது யார் வேணா எப்படி வேணா யோசிக்கலாம். அது வந்து நீ ஃப்ரெண்டு, அது அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா உன்னை வந்து எப்படி சொல்ற தங்கச்சி அண்ணன் மாதிரி பார்க்குது, தங்கச்சி அதெல்லாம் மேட்டர் கிடையாது. அந்த ஃபுட்டேஜாக பார்க்கும்போது அந்த ஃபுட்டேஜை மட்டும்தான் அதுலேருந்து தான் மீனிங் எடுத்துப்பாங்க. ஸோ அதை தான் அவங்க சொல்கிறாங்க. கரெக்டாக கையை காலை அடக்கிக்கிட்டு ஒழுங்கா இரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒழுங்கா இருங்க கானா வினோத், இல்லைனா போட்டு வீட்டுக்கு போயிடணும். உங்களுக்கு ஒரு பூஜை தனியாக செப்பரேட்டாக உங்களுக்கு ஒரு பூஜை இருக்கு போல. ஏன்னா வீடியோலாம் கட் பண்ணி வச்சிருக்காங்களா. எனக்கு அதை பார்த்தா நான் கானா வினோத்தை உனக்கு தேவைதாயா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக மற்றவங்க சொல்ல கேட்காத கானா வினோத் இப்போ அவங்க ஒய்ஃப் சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ கேட்குறாரா என்னன்றது அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி கானா வினோத்துக்கும் அந்த டாஸ்க் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவரும் உள்ளே போயிட்டு ரொம்ப பயங்கரமாக அழுதாரு. அழுதுட்டு அதுக்கப்புறம் டாஸ்க் பண்ணாரு. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் வர எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணுவாங்க. நான் அடிச்சு சொல்கிறேன், எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. ஓகே, இப்படி தான் ஆடணும் போல, எல்லாரும் முன்னாடி நிற்கணும், ஃபேமிலியை காமிப்பாங்க, நம்ம அழுகணும், அழுதுட்டு உள்ளே போகணும், திருப்பி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சிரிக்கணும். இது வந்து ஒரு ஃபார்மேட்டாக செட் பண்ணிட்டானுங்க. நாளைக்கு வேணா பாருங்களேன், நாளைக்கு ஃபேமிலி வரும்போது இதே தான். இது எமோஷன் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொன்னாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரியா இருக்கும். ஒரு நியாயம்னு ஒன்று இருக்குல்ல. அழுக வரனா கூட இப்போ அழுதுணும். ஏன்னா மற்றவன் ஃபேமிலியும் அழுகுறானுங்க. அப்போ நான் அழுகலைன்னா என்ன அர்த்தம்? ஐயோ என் ஃபேமிலி மேலே எனக்கு பாசம் இல்லையா, அப்போ என்னோட பாசம் மட்டும் குறைச்சலா, அவன் 5 நிமிஷம் தானே நான் 5 மணி நேரம் அழுவேண்டா அப்படின்ற மாதிரி போட்டி போட்டுக்கிட்டு பர்ஃபார்ம் பண்ணுறானுங்க. எவ்வளோ அழுங்க, உங்க இஷ்டம், நல்லா அழுங்க. ஷோவை பார்த்து எல்லா மக்களும் அதே மாதிரி தான் அழுகணும். ஐயோ ஹாட் ஸ்டாருக்கு பேமெண்ட்டை பண்ணிட்டோமே, விஜய் டிவி இந்த பிக் பாஸுக்கோசம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி நம்மளும் சேர்ந்து தான் அழுகணும். எனிவேஸ், இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பார்வதி வீட்டிலேருந்து வரதை வச்சு மக்கள் நம்ம தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வத்தில் இருந்தோம். பார்வதி வீட்டிலேருந்து வந்தால் சம்பவம் இருக்குது அப்படின்ற மாதிரி வீட்டுக்குள்ளே இருக்கவங்களும் அவ்வளோ ஆர்வமாக இருக்கானுங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு விக்கல் விக்ரம் இருக்கார்ல, அவரோட ஒரு கவுண்டருக்கு வந்து பயங்கரமாக சிரிச்சாங்க. சபரியோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் பண்ணாங்க விக்கல் விக்ரம, அடுத்த வருஷத்துக்குள்ள குழந்தை பெற்றுக்கப்பா அப்படின்ற மாதிரி. ஸோ குழந்தை பிறக்கணும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஆசீர்வாதம் பண்ணாங்க. டக்குன்னு அவங்க ஒரு கவுண்டர் போட்டாங்க பாருங்க. ஆமாம் ஆமாம்மா, அதுக்கு தான் ஹார்ட் ஒர்க் வெளியே போனோன்னே அதில் தான் ஹார்ட் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி போட்டா பாருங்க. டேய் விக்ரம், நீ டார்க் ஹியூமர்னு சொன்னாலே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எனக்கு அந்த இடத்துல பார்க்கும்போது ஃபன்னாக தாங்க இருந்தது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் இது பார்வதி வச்சு கலாய் கலாய் கலாய்ச்சிட்டு இருந்தாலும் அது நல்லா இருந்தது. ஏன்னா இவங்க எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது பார்வதி ஃபேமிலி வரணும், கமருதீன் ஃபேமிலி வரணும், ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கணும், ஜாலியாக உட்காந்து நீ வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறானுங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.